காலை தியானம் டிசம்பர் 23. சாந்தமும் மனத்தாழ்மையும். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். Matthew 5:5. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் இருக்க வேண்டிய குணங்களில் மிகவும் முக்கியமானது சாந்த குணம். இக்குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய சாந்த குணம் மற்றும் பாடுகளில் வழியாகத்தான் தேவனுக்கு வல்லமையான சாட்சிகளாக விளங்க முடியும். ஆண்டவராகிய இயேசு மலைப்பிரசங்கத்தில் சொன்னவைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்றால் அவரை சார்ந்து அவர் ஜீவித்தது போல நாமும் ஜீவிக்க வேண்டும். நாம் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இப்படி நாம் ஆண்டவர் சொல்லுகிற வசனத்தின்படி நாம் கற்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை போல உலகத்தில் அவ்வளவு மனத்தாழ்மையா சாந்த குணத்தோடு யாரும் இருந்திருக்க முடியாது. பரலோகத்தின் மேன்மை விட்டு பூமியில் மனுஷரால் எடுத்து ஏழை கோலத்தில் பிறந்து மனுஷர்கள் மத்தியில் வாசம் செய்தார். சிலுவையில் எவ்வளவு பாடுகள் பட்டார். ஆனாலும் அவர் யாரையும் சபிக்கவில்லை, யாரையும் குறை கூறவும் இல்லை. மாறாக அவர்களுக்காக பரிந்து பேசினார். பிதாவிடம் அவர்களை மன்னிக்கும்படி வேண்டினார். இதுதான் சாந்த குணத்தின் வெளிப்பாடு. மனத்தாழ்மைத்தான் கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களுக்கு வெற்றியை கொண்டு வரும். பழைய ஏற்பாட்டில் மிகவும் சாந்த குணமுள்ள ஒரு மனிதனை பற்றி அதிகம் சொல்லியிருப்பதை காணலாம். மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். இப்படி மோசேயை குறித்து வாசிக்கிறோம். ஒரு நேரத்தில் கோபக்காரனாய் இருந்தவன் இப்படி மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருக்கிறான். ஆண்டவரின் அழைப்பை ஏற்று அவரோடு நெருங்கி ஜீவித்தினால் இப்படிப்பட்ட மேன்மையை பெற்றான். எகிப்திலிருந்து இஸ்ரவேலை அழைத்து கானானுக்கு கொண்டு செல்லும் பொறுப்பை தேவன் அவனிடத்தில் ஒப்படைத்தார். ஏறக்குறைய 30 லட்சம் ஜனங்கள், அதாவது பிள்ளைகள் தவிர 6 லட்சம் புருஷராய் இருந்தார்கள். இவ்வளவு பெரிய கூட்டத்தை கால்நடையாய் நடத்தி கொண்டு வரும்போது பல பிரச்சனைகளை மோசே சந்தித்தார். பல முறை இஸ்ரவேலர் மோசேக்கு விரோதமாக கலகம் செய்தார்கள். இவைகள் எல்லாம் பொறுமையாய் சகித்து தேவன் அவர்களை அழைப்பேன் என்று சொன்னபோது கூட அவர்களுக்காக தேவனிடம் பரிந்து பேசி அவர்களை தப்புவித்தான். மோசேயை போல நாம மாறுவோம், இயேசுவோடு வாழ்வோம். பிதாவே, கோப வாழ்க்கை எங்களிடத்தில் கலைத்து சாந்த குணத்தை எங்கள் வாழ்வில் காண செய்யும் என்று ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, எங்களிடத்தில் இருக்கிற கோபத்தை எடுத்து போடும் அப்பா, கெட்ட எண்ணங்களை எடுத்து போடும் அப்பா, பொறுமையும் சமாதானத்தையும் அப்பா, பாதையில் சமாதானத்தோடு வாழும்படி எங்களுக்கு கிருபை செய்டும். இது வாசித்த வண்ணம் போல கர்த்தா சாந்த குணம் கொண்ட பிள்ளைகளாக, தாழ்மையில கொண்ட பிள்ளைகளாக தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.